பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசி வரும் அமைச்சர் பொன்முடியை பதிவு நீக்கம் செய்யக்கோரி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பொன்முடியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து கிழித்த பெண் நிர்வாகிகள். தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் பொன்முடி சில நாட்களுக்கு முன்பு பெண்களை இழிவுபடுத்தி பேசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது கட்சி பொறுப்பிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விடுவித்திருந்தார். ஆனால் அவர் அமைச்சராக தொடர்ந்து வருகிறார். பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்தும் வகையில் பேசி வரும் அமைச்சர் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கக் கோரி பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என கோரி இன்று உதகை ஏடிசி பகுதியில் நீலகிரி மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது அமைச்சர் பொன்முடியின் உருவப்படத்தை கட்சியின் பெண் தொண்டர்கள் செருப்பால் அடித்து கிழித்தது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே.
வேறுபாடு தெரியாத, தருதலையே,
பொன்முடியே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பொன்முடியே பதவி விலகு.
பொன்முடியே பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் அமைச்சர், துரியோதனன் அரசவையில், துச்சாதனன் அமைச்சர், விடியா திமுக ஆட்சியின் வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே.
துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர். கொண்டவனே. வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே.
வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே.
வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே.
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி.
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி.
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே.
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே.
நீ ஒரு பேராசிரியரா பொறுக்கியா?
நீ ஒரு பேராசிரியரா பொறுக்கியா?
செருப்படி, செருப்படி. பொன்முடிக்கு செருப்படி.
பெண்களை இழிவாக பேசிய பொன்முடிக்கு செருப்படி. பெண்களை இழிவாக பேசிய பொன்முடிக்கு செருப்படி. பெண்களை இழிவாக பேசிய பொன்முடிக்கு செருப்படி.